நான் என் பேர் வந்து முத்துக்குமாருங்கண்ணா. நான் வந்து இருக்கிறது வந்து தலைவாசல் தாலுக்காவில் நாவலூர் கிராமத்தில் இருக்கேன். இப்போ இந்த வண்டி மல்ச்சர் ரெண்ட்டுக்கு நம்ம வாங்கி போட்டிட்டு இருக்கோம், ஜெகஜித் பிராண்டு. இப்போ அதோட ஸ்பெஷாலிட்டி தான் என்னன்னு சொல்கிறது தான்.
எதுக்கு மல்ச்சர்? எதுக்கு நம்ம
ஏன் மல்ச்சர் போகணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ரொட்டவேட்டர் பண்ணிங்கன்னா இந்த குச்சி கட்டை இருக்குங்களா, கட்டை கட்டையாக இருக்கும். அதாவது ஸ்டெம் கட்டிங் சிஸ்டம் சொல்லுவாங்க. நாங்கள் மல்ல பரவாயில்லையே, அது மண்ணுக்குள்ளே திருப்பி பதிஞ்சுன்னா திருப்பி அது தலையை பார்க்கும். ஆனால் நம்ம மல்ச்சரில் போகும்போது அந்த குச்சி கட்டையை வந்து ரொம்ப தூளாக நொறுக்கிறோம், பொடி பொடியாக காஞ்சி அதோட முளைக்கிறது இதெல்லாம் இருக்காது, ரொம்ப கட்டையை வந்து தூள் பண்ணிடும். நீங்கள் ரொட்டவேட்டர் போனீங்கன்னா பீஸ் பீஸாக போட்டு நம்ம குச்சி நடுற மாதிரி ஸ்டெம் கட்டிங் சிஸ்டம் மாதிரி மண்ணுக்குள்ளேயே இருக்கிறதால அதை முளைக்க பார்க்கும். திருப்பி நீங்கள் வேறு கிராப் போனீங்கன்னா அது முளைக்கும், அதுக்கு நீங்கள் செலவு அதிகமாகும். அதே மாதிரி இன்னும் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் டேரெக்டாக நொறுக்கிட்டு நீங்கள் அடுத்து 5 கிலோ போய்க்கலாம். 1-2 தப்பு கிழங்கு பொறுக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக அடுத்து ரொட்டவேட்டர் போயிட்டு ஃபைனலாக நீங்கள் அடுத்து வேறு என்ன பயிரோ அதுக்கு போய்க்கலாம். நீங்கள் நார்மலாக இது இல்லாமல் மல்ச்சர் இல்லாத போனீங்கன்னா குச்சை வந்து டேரெக்டாக ரொட்டேட்டர் ஓட்ட முடியாது. உடச்சி பரவலாம், காடை பூரா பரவலாகணும், அதுக்கு ஒரு செலவினங்கள் இருக்குது. ரெண்டாவது ரொட்டேட்டர் ஒரு சால்லையும் உங்களுக்கு தூள வராது, நைஸ் வராது, அதுக்கு 2 சால் போகணும். அதே மாதிரி காடோட கண்டிஷன் வந்து ஒத்துழைக்கணும். அதாவது காடோட கண்டிஷன்னா அது ஈரம் இல்லாத இருக்கணும். ரொம்ப ஈரமாக இருந்தால் குச்சிலேயே ஓட்டி ரொட்டேட்டர் ஓட்ட முடியாது, ரொம்ப ஈரமாக இருக்கும், டீசல் அதிகமாக போகும். நீங்கள் சப்போஸ் இது ஓட்டிட்டு மேலே இருக்க கழிவுகளை பூரா நொறுக்கிட்டிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக 5 கிலோ போயிட்டு கொஞ்சம் மண் உணர்ந்தோடனே நீங்கள் ரொட்டேட்டர் போய்ட்டு அடுத்த கிராப் போய்க்கலாம், குயிக்காக முடிக்கணும், அவ்வளோதான். இப்போ இன்னும் நேற்று ஒரு ஃபீல்டு ஓட்டுச்சுன்னா ஒன்றும் இல்லை, நேற்று மல்ச்சர் பண்ணிச்சு, இன்றைக்கி ரொட்டேட்டர் ஓட்டுறாரு, நாளைக்கு ஓட்டுறாங்க. அது மாதிரி குயிக்காக போய்க்கலாம், அவங்க கஸ்டமர் நீடுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேண்ணா, அதுக்கு
இப்போ மல்ச்சர் நிறையா இருக்குது, இந்த பிராண்ட் ஏன் யூஸ் பண்ணீங்க?
ரைட்டுங்கண்ணா. மல்ச்சர் வந்து மார்க்கெட்டில் நிறையா பிராண்ட் இருக்குங்க. அதே மாதிரி ஏன் இப்போ ஸ்பெசிஃபிக்காக இது வந்து பஞ்சாப்லேருந்து ஜெகஜித் பிராண்டு வந்து ஜெகஜித் பிராண்டா பஞ்சாப் மேனுஃபேக்சரிங்க. ஏன் இது ஸ்பெசிஃபிக்காக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வச்சிங்கன்னா, நம்ம வந்து 7 அடி கஸ்டம் கேட்குது. நார்மலாக இங்கே மார்க்கெட்டில் அதிகமாக இருக்குது 5 அடி தாங்க இருக்குது. இது வந்து ஸ்பெஷலாக ஏன்னா கஸ்டமருக்கு ஓட்டும் போது டைமிங் அதிகமாகுது. டைம் 5 அடி இருக்கும்போது நீங்கள் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 2 to 2.5 hour வருதுங்க. 1.75 2.5 ஹவர் வரைக்கும் வருது. அது அவ்வளோ காஸ்ட் வந்து கஸ்டமருக்கு ரொம்ப அதிகமான செலவினங்களாக இருக்குது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காகவே சரி சீக்கிரம் டைமிங் குறைக்கணும், அதனால் அதுக்காக தாங்க நான் 7 அடி பண்ணிச்சு. ரெண்டாவது இப்போ இது என்ன ஸ்பெசிஃபிக்காக நல்லா இருக்குது இப்போ ஓட்டுன வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது வந்து அந்த மல்ச்சரோட நார்மலாக ஈர ஃபீல்டு ஓட்டுனீங்கனாலும் வேறு கொஞ்சம் ட்ரையாக ஓட்டுனீங்கன்னா கூட ரூஃபில் மேலே, அதாவது அந்த சீலிங்கில் மேலே பிளேட்டில் வந்து மண் ஏறுங்கண்ணா. இந்த ஜெகஜித்தில் அந்த இது கிடையாது, மண் ஏறல மேலே சீலிங்கில் டோரில் அது லைட்டாக ஓட்டுங்கண்ணா, அது ஒன்றும் பிரச்சனை. அதை நீங்கள் அப்படியே பின்னாடி ஓப்பனில் தூக்கி விட்டு தட்டினீங்கன்னா விழுந்துடும். சீலிங்கில் மண் ஓட்டக்கூடாது, அதுதானே. ஏன்னா சீலிங்கில் மண் ஓட்டிங்கன்னா குத்தவே முடியாது. நீங்கள் ஏன் மல்ச்சர் வாங்கி சீலிங்கில் மண் ஏறிங்கன்னா குத்தினீங்கன்னா ஏன்டா டிரைவர் அவ்வளோதான், ரொம்ப ஏன்டா வாங்கணுங்கிற மாதிரி இருக்கும். என்ன இந்த போல தேவையான்ற மாதிரி வாங்க. இப்போ ரொட்டேட்டரில் மண் பிடிச்சா குத்துனா எவ்வளோ இதை இருக்கோ அதே மாதிரி தான் இது. அதை விட இது ரொம்ப கஷ்டங்க. அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நார்மலாக மல்ச்சர்லேயே ரெண்டு டைப் இருக்குங்கண்ணா. ஒன்று ஹேமரு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளேட் டைப்புண்ணா. அது வந்து எல் டைப், 2 எல் வரும், ஒரு ஸ்ட்ரைட்டு வரும். இப்போ ஓடிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பிளேட் டைப் தான் ஓடிட்டு இருக்குண்ணா. ஹேமர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணாங்கன்னா, அதாவது கரும்பு காடு, கரும்பு வயலுக்கு அந்த சோகை இருக்குங்களா, அது வந்து சோகையை தூள் பண்ணி அந்த கட்டையை நசுக்கி விட்றதுக்காக. ஏன்னா இப்போ இது பிளேடில் போட்டிங்கன்னா அந்த கட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கட்டையை நசுக்கி விட்டால் தான் திருப்பி அது டில்லர் அதிகமாக வரும். அதில் அது வந்து ஹேமரில் போட்டிங்கன்னா அது நசுக்கி அது கரெக்டாக இருக்கும். அதுக்கு ஹேமர் தான் யூஸ் பண்ணுவாங்க கரும்பு காட்டுக்கு. இது பிளேடு வந்து அதுக்கு யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா கரும்பு கட்டையை கொத்தி விட்டுரும். இது பிளேட் டைப் வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி ஃபீல்டு, மக்காச்சோளம், வேறு ஏதாவது பில்லு கில்லு அதிகமாக இருக்குது, ரொம்ப ரொட்டவேட்டர் ஓட்டினா காடை அந்த பில்லு ரொம்ப அதிகமாக இருக்குது, பயிர் பண்ணால் கொஞ்ச நாள் விட்டுட்டாங்க, மேலே இருக்கிற தூள் பண்ணி திருப்பி அடுத்து கல்டிவேட்டருக்கு போகணும் அப்படின்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம பிளேட் டைப்பில்.
இது தென்னை மட்டை எல்லாம்.
தென்னை மட்டெல்லாம் உருவிக்கலாங்கண்ணா. அது பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரிப்பர் கேம்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி போட்டு நீங்கள் மூவ் பண்ணும்போது பண்ணிக்கலாம். 50 ஹெச்பிலேருந்து ஓட்டலாங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா லோடு இது வந்து 16 பிளேட்லேருந்து 22 பிளேடு வரைக்கும் இருக்குது. இப்போ இதில் ஓடிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா 22 பிளேடு ஓடிட்டு இருக்குங்க. 16 பிளேடு இருக்குது, 18 இருக்குது, 20, 22 அது மாதிரி இருக்குங்கண்ணா. இப்போ நீங்கள் 50 ஹெச்பி தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா 18 போய்க்கலாம். அதே மாதிரி 2 வீல் டிரைவோட 4 வீல் டிரைவ் தான் நல்லாயிருக்கும். 2 வீல் டிரைவ் இருந்தால் கொஞ்சம் டிரைவருக்கு கொஞ்சம் இதாக இருக்கணும், லெவலில் கை வைக்கணும். ஏன்னா இந்த மாதிரி மரவள்ளி ஃபீல்டு ஓட்டும் போது டயர் ஸ்லிப்பேஜ் வரும். இப்போ நார்மலாக மக்காச்சோளம் அது ஃபீல்டில் ஸ்லிப்பேஜ் வராது, இதில் கொஞ்சம் ஸ்லிப்பேஜ் வரும். ஏன்னா அந்த மேலே சுற்றும், அது ஃபோர் மூவிங் தான் போயிட்டே இருக்கும். அதே மாதிரி டிராக்டர் வந்து நீங்கள் என்ன டிராக்டரோ அது டிராக்டருக்கு ஏற்ற மாதிரி மாடல் இருக்குது. மாடல்னால் சைஸ் வேரியண்ட்டு. நீங்கள் 5 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் போய்க்கலாம். உங்கள் நீடு எப்படியோ அதை கொடுத்து. இது வந்து ஏற்கனவே குச்சி வைக்கும்போது பார் ஓட்டி வச்ச காடுங்க. அது பார் அமைப்பில் வச்சுட்டாங்க. அதனால் அந்த சந்து சந்தாக இருக்குது, அதாவது அந்த பாரோட இடையில இருக்க அந்த சந்தில் வந்து குச்சி கொஞ்சம் கொஞ்சம் தேங்கிக்குது. இது ஒரு 2 லேபர் வச்சு பொறுக்கி போட சொல்லியிருக்குங்கண்ணா. இப்போ இது முடிச்சுட்டு அடுத்த ஃபீல்டு போக மாட்டி அவங்க ரெண்டு லைன் பொறுக்கி போட சொல்லிருக்கு. போட்டிங்கன்னா அதை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிக்கலாம். நார்மலாக வந்து இப்போ ட்ரிப்பு கார்டு ஃப்ளாட்டாக இருக்குதுன்னா 100% பர்ஃபெக்டாக வந்துருங்கண்ணா. இப்போ மேடு பள்ளம் இந்த பாத்தி வைக்க கரை போடுறாங்க அப்படின்னா அந்த ஏறி இறங்கும்போது அந்த பள்ளத்தில் வந்து தேங்கும். இது நான் என்னன்னா இது வந்து வைக்கும்போதே பார் போட்டு தான் வச்சுருக்காங்க. கொஞ்சம் கரைஞ்சிக்கிச்சு, இருந்தாலும் மேலே இருக்கிறதெல்லாம் நொறுக்கிச்சு, அந்த கரையில் இருக்கிறது இருக்குது. அதை தான் 2 லேபர் வர சொல்லிருக்கீங்கன்னா போது 2 லைன் போட்டாங்கன்னா அதை கடைசியாக தனியாக மட்டும். நார்மலாக ஃப்ளாட்டாக இருந்தால் பக்காவாக இருக்குங்கண்ணா. வருவது கரை காடுகளில் கொஞ்சம் வந்து ஓட்டிக்கலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது, ஓட்டிக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அதை பொறுக்கி போடுற கொஞ்சம் ஒரு 2 ஆள் வந்து பொறுக்கி போட்டு ஓட்டிக்கலாம். மேக்ஸிமம் எல்லா கிராப்பும் யூஸ் பண்ணலாங்கன்னா இப்போ நம்ம ஏரியாவில் அதிகம் பண்ணுறது வந்து மரவள்ளி மக்காச்சோளம், நம்ம இந்த தலைவாசல் Attur சுற்று வட்டாரம்லாம் இதுதான் மேஜர் கிராப்பு. இது பண்ணுறோம். இன்னும் ஸ்பெஷல் வேறு எங்கே இப்போ நான் என்ன யூஸ் பண்ணலாம் ஜென்ரலாக கஸ்டமர் வாங்குறவங்க டவுட் இருக்கும். மெயினாக இப்போ காட்டன் பருத்தி அதிகமாக போடுறது அது நோக்கிற யூஸ் பண்ணலாங்கண்ணா. கரும்பு போடுறது அந்த கரும்பு சோய் நூறு யூஸ் பண்ணிக்கலாம். இது அதே மாதிரி தக்காசனம் விடுவாங்க, அதாவது பசுந்தாள் உரம்னு சொல்கிறாங்களா, அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சுன்னா ரொம்ப நார் நாராக ஆகிடும். அது ரொட்டேட்டரில் போட சுற்றிக்கும். அது போக போது அதில் இதை தூள் பண்ணிக்கலாம். அது ஒரு சிலது ரொம்ப வளர்ச்சி ஆகிடும். அது எவ்வளோ இதாக லோடு இது பண்ணலாம். ரொட்டவேட்டர்லாம் போனால் பண்ண முடியாது, 6 5 சுற்றிக்கும். அது பண்ணிக்கலாங்கண்ணா. வாழை பண்ணலாம், அது ரொட்டவேட்டர்லேயும் பண்ணுறாங்க. கிரிப்பர் கீழே போட்டு நீங்கள் மல்ச்சரு போகலாம், மல்ச்சர்னு வாழை மரம் தூள் பண்ணலாம்.
மேக்ஸிமம் மண்ணுக்கு மேலே இருக்கிற கழிவுகள்னு சொல்லிட்டு எல்லாம் எல்லாம் வேகம் பண்ணலாம். என்ன வந்து வெட்டக்கூடிய தன்மை இருக்கணும். இப்போ முருங்கை மரம் கூட சின்னதாக இருந்தால் வெட்டினா அதுக்கும் பெரிய கட்டையாக இதாக இருக்கக்கூடாது. வேறு மேய்ச்சல் எல்லா கிராப்புமே மேலே என்ன கழிவு, விவசாய கழிவு மேலே இருக்கிறல எந்த கிராப் போனாலும் அதோட கழிவு வந்து தூள் பண்ணலாம் மேக்ஸிமம் எல்லாமே. ஓகே, ரொம்ப கட்டையாக இருக்கக்கூடாது, அவ்வளோதான். இது நம்ம பைக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா Veeraganur Uzhavan Traders தான். இது நம்ம ஃபுல் கேஸ் பண்ணி தான் பண்ணிருக்கு. நீங்கள் லோன் பண்ணுறதுனால இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம், லோன் ஆப்ஷன் இருக்குது, அவரே பண்ணி கொடுத்துருவாங்க. சர்வீஸ் எல்லாம் ஸ்பேர்ஸ் எல்லாமே கிடைக்கும். நாங்கள் அவரே அவங்களே வச்சுருக்காங்க. அதாவது நீங்கள் பேரிங்கு, அதாவது சைடில் மேக்ஸிமம் பிளேடு அதிகம் தேவைங்கண்ணா. பிளேடு வந்து கம்மியாக தான் ஓடும். ஏன்னா நீங்கள் மண்ணுக்கு மேலே போனாலுமே அதாவது மண்ணோட டைப் பொறுத்து அந்த பிளேடோட தேய்மானம் எதனால. இப்போ களிமண் கட்டு நம்ம ஏரியாவில் கொஞ்சம் தேய்மானம் கம்மியாக இருக்கும். சில டைம் மணல் பாங்கான இடமா இருக்கும். மணல் செம்மண் கடை அது மாதிரிலாம் போகும்போது கொஞ்சம் தேய்மானம் அதிகமாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி அந்த பிளேட்.